Naalai Vellum YouTube நேயர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ எங்கே இருக்கிறோம்னா சேலம் மாவட்டத்தில் உள்ள மேட்டுப்பட்டி அருகே உள்ள வெள்ளாளகொண்ட கிராமத்தில் தாங்க இருக்கோம். உலகிலேயே மிகப்பெரிய நந்தி சிலை, அதாவது அப்படின்னா நாற்பத்தஞ்சு அடி உயரத்தில் நந்தி சிலையை அமைச்சிருக்கிறாங்க. ஒரு உலக அதிசயம் என்னன்னா நந்தியின் கருவறைக்குள், அதாவது அப்படின்னா நந்தியின் வயிற்றுக்குள்ள பதினஞ்சு அடி உயரத்தில் லிங்கேஸ்வரா சிவன் உருவாக்கி இருக்கிறாங்க. கட்டுமான பணிகள் முடிஞ்சு பெயிண்டிங் அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. மகா சிவராத்திரி அன்னைக்கு சிலையை திறப்பு விழா பண்ணுறதா இருக்கிறாங்க, கும்பாபிஷேகம். இந்த நந்தி சிலையை வடிவமைக்கப்படுவர் யாருன்னா ரெண்டாயிரத்தி ஆறில் மலேசியாவில் முருகன் சிலையை வடிவமைக்கப்பட்டவரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் முத்துமலை முருகனை வடிவமைக்கப்பட்டவரும் தாங்க நந்தி சிலையை வடிவமைச்சிட்டு வராங்க. அவர் பேர் பார்த்தோம்னா திருவாரூர் தியாகராஜன். நம்ம இப்போ நந்தி கோயிலுக்கு வந்திருக்கோம். நந்தி கோயிலுக்கு வந்தால் எப்படி நந்தியை வழிபடணும், சிவபெருமானை நம்ம எப்படி வழிபட போகிறோங்கிறத விதிமுறைகளை பார்க்கலாம் வாங்க. நீங்கள் கோயிலுக்குள்ளே வந்ததுமே அபிஷேக லிங்கத்துக்கு மூணு சொம்பு தண்ணி ஊற்றிட்டு தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தாங்க அடுத்த தரிசனத்துக்கு நீங்கள் போகணும். அடுத்தது பார்த்தோம்னா இங்கே வந்து கருவறை, கருவறைக்குள்ளே ஒம்பது லிங்கேஸ்வரர் இருக்கிறாங்க. இவங்களை தரிசனம் பண்ணிவிட்டு அந்தாண்ட பார்க்க போனோம்னா நாங்கள் ஒன்பது அடி உயரத்தில் ராஜலிங்கம் இன்னும் மிக விரைவில் சீக்கிரமாக உருவாக்கிடுவாங்க. Naalai Vellum YouTube நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்றைக்கி யாரை சந்திக்க போகிறோம்னா உலகத்திலே மிக உயரமான நந்தி சிலை கட்டினவர் அருள் குரு ராஜவேல் சாமி நம்மிடம் இருக்கிறார். அவரிடம் நம்ம சில கேள்விகளை கேட்கலாம் வாங்க. வணக்கம் சாமி.
ம் வணக்கம், சொல்லுங்கய்யா. ம்
சாமி, ஆன்மீகத்துக்கு வரத்துக்கு முன்னால் நீங்கள் என்ன பண்ணிகிட்டு இருந்தீங்க?
ஆன்மீகத்துக்கு வரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்களாங்கன்னா ஒரு மொபைல் கடை தான் வச்சுருந்தேன்.
ம்
இந்த ஆன்மீகத்துக்கு வந்ததே பார்த்தீங்களா குறைஞ்சது ஒரு நாலு வருஷம் நாலு வருஷம் தான் ஆகுது. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்களா ஒரு மொபைல் கடை தான் வச்சுருந்தேன். இந்த ஊரில் தான் நான் பிறந்து வளர்ந்தது, படித்ததெல்லாம் இதே ஊர். ஆன்மீகத்துக்காக இந்த இடத்த வாங்கி ஒரு நந்தி சிலையை கட்டியிருக்கிறோம்.
இந்த சிலையை எத்தனை வருஷமாக சாமி கட்டிகிட்டு இருக்கீங்க?
இந்த சிலை பார்த்தீங்களாங்க இப்போ குறைஞ்சது ஒரு மூணு வருஷமாக கட்டிகிட்டு இருக்கிறோம். இந்த இடத்த சொந்தமாக இந்த ஒரு ஏக்கரா, அந்த கீழே இருக்கிற ஒரு ஏக்கரா, ரெண்டு ஏக்கரா வாங்கி ஆன்மீகத்துக்காக சிவனை முதல்ல கட்டினோம். ஆனால் சிவனை கட்டுறதுக்கு வாய்ப்பு இல்லாதனால இந்த நந்தி முதல்ல கட்டியிருக்கிறோம். இந்த நந்தி மூணு வருஷமாக கட்டிகிட்டு இருக்கிறோம். இந்த நந்தி கட்டின சிற்பி யாருன்னு பார்த்தீங்கன்னா மலேசியாவில் முருகொண்டபாளையத்தில் முத்துமலை முருகனை கட்டின சிற்பி தான் இந்த அதிகார நந்தி சிலையை அந்த டீம் தான் வச்சு செஞ்சோம். இப்போ கட்டி முடிச்சிருக்கிறோம். கட்டி முடிச்சு இப்போ அதிகபட்சம் ஒரு வருஷம் ஆயிடுச்சு. இப்போ நந்திக்குள்ளார சிவனுடைய வேலை நடந்துகிட்டு இருக்குது. அந்த வேலைப்பாடுகளும் முடிஞ்சிருச்சு. பெயிண்டிங் வேலை இப்போ நடந்துகிட்டு இருக்குது. இப்போ அடுத்தது பார்த்தீங்களா அது மேலே கருப்பு கலர் பெயிண்ட் அடிக்கணும்.
ம்
அடித்து முடிச்சதுக்கப்புறம் முன்னாடி பார்த்தீங்களா இப்போ ஒரு கர்ப்ப கிரகம் ஒன்று ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம். ஒன்பது அடி உயரத்தில் சிவலிங்கமும் நாலு அடி உயரத்தில் நந்தியும் வைக்கிறோம். அதை வச்சு முடிச்சதுக்கப்புறம் இப்போ அதிகபட்சம் மகா சிவராத்திரிக்கு திறக்கலான்னு முடிவு பண்ணி வச்சுருக்கிறோம். இல்லை அப்படின்னா இன்னும் குறைஞ்சது அதிகபட்சம் ஒரு மூணு மாதத்தில் இந்த நந்தியை திறந்து விடலான்ட்டு முடிவு பண்ணிட்டோம். அதிகபட்சம் மூணு மாதத்தில் திறந்து விட்ருவோம்.
நம்ம சேலம் ஒன்று போகணும்.
இந்த நந்திக்கு மட்டும் ஒரு சிறப்பு பூஜை மாதிரி பண்ணிவிட்டு இந்த நந்தியை மட்டும் திறப்பெல்லாம் பண்ண போகிறோம்.
கோயம்புத்தூரில் சிவன் சிலையை திறந்து வைக்க மோடி வந்தார். இந்த மாதிரி இங்கே இதை திறந்து வைக்க யாராச்சும்?
இப்போ வரைக்கும் எந்த ஒரு அதை பற்றி எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் இல்லை. சில சிவனடியார்கள்ட்ட பேசிகிட்டு இருக்கிறோம். அவங்க தான் இங்கே வந்து திறக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி வச்சுருக்கிறோம். மேற்கொண்டு யாருன்னா முக்கியஸ்தர் யாருன்னா வராங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு முன்னுரிமை கொடுப்போம். இப்போ வரைக்கும் யாரும் சொல்லலை.
ம்
நாங்கள் வந்து திறந்து வைக்கிறோம் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக முன்னுரிமை கொடுப்போம். யாராக இருந்தாலும் சரி இங்கே வரலாம்.
ஆன்மீகத்துக்கு வந்ததுக்கான காரணம்?
நான் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்களா நாலு வருஷத்துக்கு முன்னாடி நான் மொபைல் கடை வச்சுருந்தேன். மொபைல் கடையில் வச்சுக்கிட்டு ஜாதகம் பார்த்துட்டு இருந்தேன்.
ம்.
அஸ்ட்ராலஜர் ஜாதகம் பார்த்துட்டு இருக்கும்போது இந்த நாகதோஷம், செவ்வாய் தோஷம், கலத்திர தோஷம், தார தோஷம், இந்த மாதிரி தோஷத்துக்கு பரிகாரங்கள் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போ பரிகாரங்கள் பண்ணிகிட்டு இருக்கும்போது சரி ஒரு கோயில் ஒன்று கட்டி அதில் பரிகாரம் செய்யலாமே அப்படின்றதுக்காக தான் இந்த இடத்த வாங்கினோம். ஆனால் கோயில் கட்டலான்னு முடிவு பண்ணோம். ஆனால் இப்படி ஒரு பிரம்மாண்டத்தை சிவபெருமானை அமைச்சு கொடுப்பாருன்னு நினச்சி கூட பார்க்கல. அவருடைய அனுகிரகத்தில் இவ்வளோ பெருசு உருவாயிடுச்சு. இதுதான் இங்கே ஆன்மீகத்துக்கு வரத்துக்கு காரணமே தவிர வேறெல்லாம் ஒன்றும் இல்லை.
இதுக்கு டொனேஷன்லாம் மக்கள் கொடுக்குறாங்களா சாமி?
இதில் இங்கே ஏதோ பக்தர்கள் வர சிமெண்ட் மூட்டை மணல் ஏதோ ஒன்று கொடுப்பாங்க, அதை வாங்கி செஞ்சிட்டு இருக்கிறோம். மீதியெல்லாம் நம்மளுடைய இதில் தான் செஞ்சிகிட்டு இருக்குது.
இதெல்லாம் ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி அடைகிறேன்.
ரொம்ப சந்தோஷங்கய்யா. மாலை வெள்ளம் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நன்றி, வணக்கம். ஓம் ஸ்ரீ ராஜலிங்கேஸ்வராய நமக. நம்ம ராஜலிங்கேஸ்வர சிவன் ஆலயத்தில் உலகிலேயே மிக உயரமான நந்தி பகவான் மிக பிரம்மாண்டமாக உருவாயிருக்குது. இந்த இடம் நம்ம சேலம் மாவட்டம், சேலத்திலிருந்து சென்னை போகிற வழியில் மேட்டுப்பட்டி டோல்கேட், அந்த டோல்கேட் பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம் வெள்ளாளகுண்டம். இந்த வெள்ளாளகுண்டத்தில் உலகிலேயே மிக உயரமான நந்தி பகவான் சிவனுக்காகவே வடிவமைச்சிருக்கிறோம். சிவனுடைய வாகனம், சிவனுடைய காவலன் என்று அழை அழைக்கக்கூடியவர் நந்தி பகவான். அந்த நந்தியை உலகிலேயே மிக உயரமான நந்தி பகவானாக இங்கே வடிவமைச்சாச்சு. நந்திக்கு முன்னாடி நூற்றி அறுபத்தி ரெண்டு அடி உயரத்தில் சிவபெருமானுடைய திருவுருவ பணிகளும் நடக்க போகுது. கூடிய விரைவில் அடிக்கல் நாட்டு விழா நடக்கும். இந்த நந்தி கட்ட ஆரம்பித்து குறைஞ்சது பார்த்திங்களா மூணு வருஷம் ஆகுது. இப்போ வரைக்கும் பார்த்திங்களா வேலைப்பாடுகள், நந்தியுடைய வேலைப்பாடுகள் முழுவதுமாக முடு முடிஞ்சிருச்சு. இப்போ நந்திக்கு பெயிண்டிங் வேலை நடந்துக்கிட்டே இருக்குது. இந்த நந்தியுடைய சிறப்பு என்னென்னா, இந்த ஆலயத்துடைய சிறப்பு என்னென்னா, இது ஒரு பரிகார ஸ்தலம். இந்த ஆலயத்துக்கு நீங்கள் வந்தீங்க அப்படின்னா இங்கே வந்து நீங்கள் எந்த வேண்டுதல் வச்சுக்கிட்டானோ இந்த ஆலயத்தில் அந்த வேண்டுதல் உங்களுக்கு உடனடியாக நிறைவேற ஆரம்பிச்சிருது. அதுக்காகவே பார்த்து பார்த்து தான் இந்த ஆலயத்தை வடிவமைச்சிக்கிட்டு வந்துகிட்டு இருக்கிறோம். எல்லா சிவன் கோயில்லையுமே நந்தி இருக்கும். ஆனால் நந்திக்குள்ளார போய் வணங்குற மாதிரி உலகத்தில் எங்கேயுமே கிடையாது. நந்திக்குள்ளார ஒரு கோயிலையே வடிவமைச்சிருக்கிறோம். அது மட்டும் இல்லை, நந்திக்குள்ளார சிவபெருமான் பதினஞ்சு அடி உயரத்தில் மிக பிரம்மாண்டமாக அருள் பாலிக்கிறார். அது மட்டும் இல்லை, நந்திக்குள்ளார நீங்கள் போகணும் அப்படின்னா வெளியில் கலசம் கையில் கொடுப்போம். அந்த கலசத்தை எடுத்துக்கிட்டு உள்ளே போய் உள்ளே இருக்கிற அதிகார சிவலிங்கத்துக்கு உங்கள் கையாலேயே அபிஷேகம் பண்ணிட்டு வரலாம். இது எல்லாமே பக்த கோடிகளுக்காக தான் பார்த்து பார்த்து வடிவமைச்சிருக்கிறோம். நந்திக்குள்ளார போய் சிவனை பார்க்கணும் அப்படின்னா அது உலகத்தில் எங்கேயுமே கிடையாது. இது மாதிரி ஒரு பிரம்மாண்டத்தை நீங்கள் உலகத்தில் எங்கேயுமே பார்க்க முடியாது. இந்த ஆலயத்தில் மட்டும்தான் நந்திக்குள்ளார வந்து சிவபெருமானை தரிசனம் பண்ணுற மாதிரி ஏற்பாடுகளும் செஞ்சுருக்கிறோம். நந்திக்குள்ளார குறைஞ்சது ஒரு ஐம்பது பேர் வந்து உள்ளே நிற்கலாம், தரிசனமும் பண்ணலாம். அது மட்டும் இல்லை, நந்திக்கு முன்னாடி ஒரு கருவறை ஒன்று அமைச்சிக்கிட்டு இருக்கிறோம். அந்த கருவறையில் ஒன்பது அடி உயரத்தில் சிவலிங்கம் பிரதிஷ்டை பண்ண போகிறோம். அதிகபட்சம் இன்னும் ஒரு மாதம் ஒன்றரை மாதத்தில் அந்த வேலைப்பாடுகளும் முடிஞ்சிடும்.
இந்த ஆலயத்துக்கு நிறைய பேர் வந்து வேண்டுதல் வச்சு குழந்தை பாக்கியம் நிறைய பேர்த்துக்கு குறைஞ்சது ஒரு முந்நூறு நானூறு பேர்த்துக்கு குழந்தை பாக்கியம் கிடச்சிருக்குது. நிறைய பேர்த்துக்கு திருமண தடை இங்கே வந்து நீங்க இருக்குது. நிறைய பேர் இங்கே வந்து கல்யாணமும் பண்ணிட்டு போகிறாங்க. உங்கள் வீட்டில் ஏதாவது கடன் தொந்தரவு, திருமண தடை இருக்குது, கோர்ட்டு கேஸு பிரச்சனைகள் ஏதாவது இருக்குது அப்படின்னா இந்த ஆலயத்துக்கு வந்து நீங்கள் வேண்டுதல் வச்சுக்கிட்டாவே போதும். உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் இங்கே வந்தால் நிவர்த்தி ஆக ஆரம்பிச்சிடும். ஏன்னா இந்த நந்தியுடைய மகிமை உலகம் பூரா தெரியணும் அப்படின்றதுக்காக தான் பார்த்து பார்த்து வடிவமைச்சிட்டு இருக்கிறோம். உங்களுடைய கஷ்டங்கள் தீரணும், வாழ்க்கையில் நீங்கள் மேன்மைக்கு வரணும் அப்படின்னா ஒரு முறை இந்த சிவனாலயத்துக்கு வந்து சிவபெருமானை தரிசனம் பண்ணிவிட்டு, நந்திக்குள்ளார இருக்கிற சிவபெருமானையும் தரிசனம் பண்ணிவிட்டு, நந்திக்கு வெளியில் இருக்கிற அதிகார நந்தியும் தரிசனம் பண்ணிட்டு போங்க. இங்கே உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே தீர ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லை, இந்த நந்தி கோயிலுக்கு நீங்கள் வரீங்க அப்படின்னா இங்கே வந்த உடனேயே தனியாக ஒரு சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறோம். அந்த லிங்கத்துக்கு உங்கள் கையாலேயே மூணு சொம்பு தண்ணி மொண்டு ஊற்றி அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் தரிசனத்துக்கே போக முடியும். இது எல்லாமே இந்த ஆலயத்தில் உருவாகிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த ஆலயத்துக்கு நீங்கள் ஒரு முறை வந்து நீங்கள் வேண்டுதல் வச்சு பாருங்கள், அதிகபட்சம் நாற்பத்தி எட்டு நாளில் உங்களுடைய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் தீர ஆரம்பிச்சிடும். அதுக்காகத்தான் பார்த்து பார்த்து வடிவமைச்சிட்டு இருக்கிறோம். இந்த ஆலயத்துடைய சிறப்பு, இது ஒரு பரிகார ஸ்தலமாக தான் வடிவமைச்சிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறோம். வாழ்க்கையில் கஷ்டங்கள் கஷ்டங்கள்னு சொல்லி நீங்கள் புலம்ப தேவையில்லை. ஒரு முறை இந்த சிவனாலயத்துக்கு வந்து சிவபெருமானை தரிசனம் பண்ணி பாருங்கள். வாழ்க்கையில் நீங்கள் கேட்டதெல்லாம் கிடைக்கும், நினச்சதெல்லாம் நிறைவேறும். ஒரு உயர்வான பதவிக்கு போகணும், ஒரு உயர்வான ஒரு வேலை உங்களுக்கு கிடைக்கணும், ப்ரொமோஷன் கிடைக்கணும், படிச்சுட்டு இருக்கிறேன் நல்ல மார்க் எடுக்கணும், எங்கள் குடும்பங்கள் மென்மேலும் வளர்ந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா ஒரு முறை இந்த சிவனாலயத்துக்கு வந்து நந்திக்குள்ளே இருக்கிற சிவபெருமானை தரிசனம் பண்ணிவிட்டு உங்கள் கையாலே அபிஷேகம் பண்ணிட்டு போங்க. வாழ்க்கையில் நினச்சதெல்லாம் நிறைவேறும், தொட்டதெல்லாம் பொன்னாக மாறும். அதே மாதிரி இந்த வீடியோ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா முடிஞ்சால் இந்த சிவனாலய திருப்பணியில் ஒரு சிமுண்டு மூட்டை அளவுக்காவது பங்கெடுத்து சிவபெருமானுடைய அனுகிரகத்தை பரிபூர்ணமாக பெறுங்க. ஒரு சிவன் கோயிலில் பங்கெடுக்கிறது யாருக்குமே கிடைக்காத ஒரு வாய்ப்பு. இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா முடிஞ்சால் இந்த சிவனாலய திருப்பணியில் நீங்களும் பங்கெடுத்துங்க. உங்களால் முடிஞ்ச பொருள் உதவியாக இந்த சிவனுக்கு உங்களால் முடிஞ்ச காணிக்கையை செலுத்தி இந்த சிவனுடைய அனுகிரகத்தை பரிபூர்ணமாக பெறுங்க. மேற்கொண்டு ஏதாவது விவரங்கள் வேணும் அப்படின்னா என்னுடைய நம்பர் கீழே கொடுப்பாங்க. முடிஞ்சால் அந்த நம்பருக்கு நீங்கள் எப்போ வேணால் ஃபோன் பண்ணி என்கிட்ட நீங்கள் பேசலாம். உங்களுடைய கஷ்டத்தை என்கிட்ட நீங்கள் சொல்லலாம். வரும்போது கண்டிப்பாக ஒரு முறை இந்த சிவனாலயத்துக்கு வந்து சிவபெருமானை தரிசனம் பண்ணிவிட்டு சிவனுடைய அனுகிரகத்தை வாங்கிட்டு போங்க. இந்த வீடியோ இந்த சேனலை நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நாளை வெல்லும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணிங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அப்பப்போ வீடியோ உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஆன்மீக சம்மந்தப்பட்ட வீடியோ வரும், நிறைய வீடியோ இந்த வீடியோவில் போட்டுட்ருப்பாங்க. நீங்கள் அப்பப்போ பாருங்கள். முடிஞ்சால் எல்லோருக்குமே கொஞ்சம் ஃபார்வர்ட் பண்ணிவிடுங்க. இப்படிக்கு உங்கள் அருட்குரு ஸ்ரீ ராஜவேல் சுவாமி. வணக்கம்.